Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் இப்போ போயிட்டுருக்க ட்ராக் வந்து ரொம்ப எமோஷ்னலாக இருக்கும். ஏன்னா அவங்க அப்பாவை வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரி போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் தான் கணவர் அந்த அளவுக்கு அந்யோன்யமாக வந்து வாழ்ந்திருக்காங்க. சாரதா அம்மா அந்த காரில் வரும்போது கூட அவ்வளோ எமோஷ்னலாக சொல்லுவாங்க, எங்களது அரேஞ்ச் மேரேஜ் தான், ஆனால் என்னை தங்கமாக பார்த்துக்கிட்டாரு, அப்படி தாங்குவார், எனக்கு ஒன்றுன்னா அப்படி துடிச்சு போவார் அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க சொன்னதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக சாரதா அம்மாவால் இந்த விஷயம் தாங்க முடியாது. ஃபோட்டோ அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு தெரியாது இல்லையா, எடிட்டிங் அப்படிங்கிறத உணர மாட்டாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு விஷயம் தான் புருஷன் வந்து பண்ணிட்டாரோ அப்படின்னு எங்கேயாவது ஒரு மூலையில் இருந்ததுன்னா கூட அவங்களோட முடிவு வந்து தவறாக தான் போகும். கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு தற்கொலை பண்ணிக்கிறது அந்த மாதிரி ஏதாவது போய் முடிவு எடுக்கிறதுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி போகிறாங்க அப்படின்னும் போது எல்லாரும் இருக்காங்க, காப்பாற்றிடுவாங்க. அம்மா வந்து அது ரொம்ப பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு தன்னோட கணவர் இவ்வளோ வருஷம் வாழ்ந்தவர், தனக்காகன்னு இருந்தவர், இப்போ இன்னொரு பொண்ணோட இருந்து வாழ்ந்து ரெண்டு பிள்ளைங்களையும் பெற்று இருக்காரு அப்படிங்கிற உண்மை தெரிஞ்சது அப்படின்னா எந்த ஒரு மனைவியாலையும் தாங்கிக்க முடியாது. இது உண்மை பொய் அப்படிங்கிறத தாண்டி ஒரு எமோஷ்னலான ஒரு ஃபீலிங். கண்டிப்பாக சாரதாம்மா என்ன முடிவெடுப்பாங்க அப்படிங்கிறது ஒரு பயம் இருக்க தான் செய்யுது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி. கண்டிப்பாக ரொம்ப உடஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.